ஆ காலேஜ்ல.
Ephesians ah chapter six verse twelve யாராவது படிங்க படிங்க பார்க்கலாம். எபேசியர் ஆறு பன்னிரெண்டு.
ஏனெனில் நாம் மனிதர்களோடு மட்டும் போராடுவதில்லை.
ம் ம்
ஆட்சி புரிவோர், அதிகாரம் செலுத்துவோர், இருள் நிறைந்த இவ்வுலகின் மீது ஆற்றலுடையோர், வான்வெளியிலுள்ள தீய ஆவிகள் ஆகியவர்களோடும் போராடுகின்றோம்.
Praise the Lord. So நம்ம மனிதர்களோடு மட்டும் போராடுவதில்லைன்னு இருக்கு. அந்த மட்டுத்தை எடுத்துருங்க தமிழில். மனிதர்களோடு நாம் போராடுவது கிடையாது, போராடக்கூடாது. ஓகேங்களா? எங்கள் தமிழ் டிரான்ஸ்லேஷன் தப்பாக போட்டாங்க. இங்கிலீஷில் யாராவது ஒருத்தர் படிங்க பார்க்கலாம். எபேசியர் ஆறு பன்னிரெண்டு, Ephesians chapter six verse twelve. Anyone?
Our battle is not against flesh and blood, but against the rulers and the authorities and their dark powers
Ah the wait wait ah ஸ்லோவாப்பா. Slow Joel Joel ஸ்லோவா. Our battle is not
against flesh and blood,
okay our battle is not against flesh and blood. அப்போ என்ன அர்த்தம்? நம்மளுடைய சண்டை மனிதர்களோடு கிடையாது. ஃப்ளஷ் அண்ட் பிளட்னும் போது ஊனியல் பில், இந்த ஃபிசிக்கல் பாடியில் இருக்கிற மனிதனோடு நம்ம பேட்டில் கிடையாது. ஓகே, தமிழ் ஆனால் என்ன போட்டிருக்கு? மனிதர்கள்ட்ட மட்டும் நம்ம சண்டை போடல, தீய சக்தியோட சண்டை போடுறோன்னா ரெண்டு ரெண்டு பேரையும் நம்ம சண்டை போடுற மாதிரி இருக்குது, which is not correct. Okay, we our battle is not with flesh and blood, but yes, now read read Joel.
but against the rulers and authorities and their dark powers that govern this world.
Okay, so இந்த டார்க்னஸை ரூல் பண்ணுற இந்த தீய சக்திகளோடு நம்ம போராடுறோம். So we have to fight against the darkness, the forces of the darkness. ஆனால் மக்களோட மனிதனோட சண்டை போடக்கூடாது. இதில் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்குது. If you fight with the people, then you cannot fight with the evil spirit. If you properly fight with evil spirit, you will not fight with the people. Okay, Jesus never fought with anybody physically, இல்லையா? He fought with the spiritual forces, wicked forces. இப்போ பீட்டர் வந்து சொல்கிறாரு, நீங்கள் வந்து ஜெருசலேமில் போய் இறக்கக்கூடாது, உங்களுக்கு அது சரி கிடையாது, வேண்டான்றாரு. ஜீசஸ் என்ன பண்ணுறாரு? இம்மிடியேட்டாக கெட் பிஹைண்ட் மீ சேட்டன்றார், இல்லையா? அப்பாலே போய் சாத்தானுன்னு சொல்லிட்டு பின்னால் இருக்கிற தீய சக்தியை கடிந்து கொள்கிறார். ஆ பேய் பிடிச்ச ஆளை பார்க்கும்போது சாத்தானை கடிந்து கொள்கிறார். அப்போ he is always fighting with the evil spirit, not with the human being. அப்போ நம்மளும் என்ன பண்ணணும்? யார் நம்மகிட்ட பிரச்சனை பண்ணாலும் அவங்கக்கிட்ட சண்டை போடக்கூடாது, அவங்களுக்கு பின்னால் இருக்கிற தீய சக்தியோட சண்டை போடணும்.